பிரான்சில் சந்திரா புயலை தொடர்ந்து பெப்ரவரி மாதத்தில் கடும் பனிப்பொழிவு, வானிலை மையம் எச்சரிக்கை. பிரான்சில் சமீபத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய சந்திரா புயலின் சீற்றம் தணிய தொடங்கியுள்ள நிலையில் அடுத்த கட்டமாக நாடு ஒரு கடும் குளிர்கால சவாலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. பெப்ரவரி மாதத்தில் பிரான்ஸ் முழுவதும் வானிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு கடுமையான குளிர் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவிய பலத்த காற்று மற்றும் மழையை தொடர்ந்து தற்போது வளிமண்டலத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களால் ஆர்டிக் பகுதியிலிருந்து குளிர்ந்த காற்று பிரான்சை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது. பிரான்சின் வெப்பநிலை இயல்பை விட பல பாகை குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெப்ரவரி மாத தொடக்கத்தில் பிரான்சின் வடக்கு பகுதிகள் மற்றும் மலை பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சமவெளி பகுதிகளிலும் பனி பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் போக்குவரத்து மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். தெற்கு பிரான்சில் ஓரளவு மிதமான சூழல் நிலவினாலும் இரவு நேரங்களில் வெப்பநிலை பூஜ்ஜியத்திற்கு கீழ் செல்லக்கூடும். இந்த திடீர் வானிலை மாற்றத்தினால் வீதிகளில் பனி உறைந்து கருப்பு பனி உருவாக வாய்ப்புள்ளதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வானிலை நிபுணர்களின் தகவலுக்கு அமைய பெப்ரவரி மாதத்தின் இரண்டாம் வாரத்தில் இந்த குளிரின் தாக்கம் உச்சத்தை எட்டும். இது ஒரு குளிரலையாக மாற வாய்ப்புள்ளதால் வீடுகளை வெப்பமாக வைத்துக் கொள்ளவும் முதியவர்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளவும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. மின்சார தேவையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடும் என்பதால் எரிசக்தி சேமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அரசு திட்டமிட்டுள்ளது.